அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, today serial review for Gowri Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடக்க போகிறோம் இன்றைக்கி இந்த வீடியோவில் இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரை நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கௌரி பாப்பாவை பிடிக்குமா, இல்லை துர்காவை பிடிக்குமா, இல்லை சத்யா டாக்டர் பிடிக்குமா, இல்லை டிஎஸ்பி நந்தினியை பிடிக்குமா, இல்லை மாசாணி அம்மனை பிடிக்குமா, இல்லை கௌரி அம்மனை பிடிக்குமா, இல்லை துர்கா தேவியை பிடிக்குமான்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை நம்மளோட கடப்பா கனகாவாக இருக்கிற துர்காவை பிடிக்குமான்ட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட நம்மளோட கௌரி சீரியலில் ரொம்ப நாளாக வந்து நம்மளோட கௌரி பாப்பாவையும் காட்டல, காலன் மந்திரவாதியும் காட்டல. ஆனால் இப்போ கொஞ்ச நாளாக வந்து இந்த கௌரி பாப்பாவையும் காலன் மந்திரவாதியும் காட்டிட்டு இருக்கிறாங்க. நம்மளோட கௌரி கிட்ட ஒரு பெட்டியை தந்து அதை கொண்டு போய் வச்சு பூஜை பண்ணணும்னு சொல்லிட்டு நம்மளோட வேதவழி அம்மா கொடுத்துருந்தாங்க அந்த பொட்டிக்கும். இப்போ வந்து துர்காவை போயிட்டு கௌரி பாப்பா கிட்ட பீரோவில் ஒரு பழைய பானை ஒன்று இருக்குது, அதை எடுத்து அதை திறந்து பாரு அப்படின்னு சொல்லி திறந்து பார்த்து அது உள்ளேருந்து கையை விட்டு பாரு, அதில் என்ன இருக்குன்னு பாரு அப்படின்னாங்க. எடுத்து ரெண்டு பொட்டலம் எடுத்தாங்க. அதில் ஒரு பொட்டலத்தை எடுத்துகிட்டு வந்து பெரிய ஐயா கிட்ட கொடுத்துரு, நான் சொல்கிற மாதிரி சொல்லுன்னு சொல்லிட்டு சொல்லி அதை கொடுக்கறதுக்கு போகும்போது அந்த சொன்ன வார்த்தையெல்லாம் வந்து ஒரு மைண்ட் வாய்ஸ் மாதிரி கட் பண்ணிட்டாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் அப்படி இருந்தாலையும் நம்மளோட துர்கா வந்து இப்போ என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, நம்மளோட வீணாவை வந்து தோக்கடிச்சு கொஞ்சம் நாய்க்குட்டி மாதிரி கொஞ்சம் செஞ்சு விட்டுருந்தாங்க. அது ஒரு பக்கம் அப்படி இருந்தாலும் இப்போ வந்து நம்மளோட ஜமீன் ஆவுடையப்பனுக்கு பெரிய குடைச்சலாக கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன பண்ணாங்கன்னா, ஜமீன் ஆவுடையப்பனும் அவங்க தம்பியும் கோயில் சிலை கௌரி அம்மனோட சிலையை பஞ்சலோக விக்கிரகத்தை திருடுன காட்சியை திருடி வச்சுக்கிட்டு, அதாவது திருடி எடுத்துன்னு போன அந்த காட்சியை வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டு நம்மளோட துர்கா அதை இப்போ துர்கான்ற பேரில் சி கௌரி சீரியலுக்குள்ளே துர்கான்ற ஒரு சீரியலாக கொண்டு வந்து காட்டிட்டு இருந்தாங்க. இப்போ துர்கா பார்ட் ஒன்று வந்துருச்சு, எபிசோடு ஒன்று வந்துருச்சு. துர்கா டூ வந்தால் மொத்தமும் ஜமீன் ஆவுடையப்பனும் கூட அவங்க தம்பி ஜனாவோட மொத்த கூட்டு வெளியே வந்துட போகுதுங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு இவங்கெல்லாம் வந்து அந்த we serial இப்படி வந்தால் அப்படி வந்தான்ட்டு பேசிகிட்டு இருந்துட்டு கடைசியாக நம்மளோட ஜனாவும் ஆவுடையப்பனும் ரெண்டு பேரும் குடிச்சிட்டு நல்லா மட்டையாயிட்டு இருக்கிறாங்க. அப்போ நம்மளோட துர்கா போயிட்டு என்னை இப்படி தானே கொன்னீங்களேன்னு சொல்லிட்டு அவங்கள கொல்றதுக்கான ஒரு மாயை ஏற்படுத்தி பண்ணியிருந்தாங்க. அப்போ நம்மளோட காவேரி வந்து சென்டரில் சிக்கிடுதோம். நம்மளோட காவேரியை அது ஆவுடையப்பன் நல்லா அடித்து வெளுத்து வாங்கிட்டான். கடைசியில் எல்லோரும் வந்து அசோக் டிஎஸ் அது வீணா போன வீணா எல்லாம் வந்து தடுத்து நிறுத்தி காவேரி கீவேரி எல்லாம் தடுத்து நிறுத்திட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி அடுத்த வீடியோ வேணும்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட ஆவுடையப்பன் காவேரி அடித்தது யாருக்கெல்லாம் பிடிக்குதுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.